கஷ்டப்பட்டு கடல் மேலே வலை போட்டு பெரிய பெரிய மீன்களை பிடிச்சா அந்த மீனில் சின்ன சின்னதாக ஓட்டை இருக்குது. என்னடா இது எல்லா மீன்லேயும் ஓட்டையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவனித்து பார்த்தா அது ஒரு உயிரினம் பண்ண வேலையாக இருக்குது. ஏதோ Hollywood படத்துல வர்ற மிகப்பெரிய ஜந்து மாதிரியே இருக்குது. எடுக்கிறதுக்கே ரொம்ப பயந்து பயந்து தான் எடுத்தது. இது எடுத்தால் என்ன ஆகுமோ, ஏன்னா இவ்வளோ பெரிய மீனை ஓட்டையை போடுது, கையை கையை ஓட்டை போட்டு வச்சிருச்சு. இருந்தாலும் நாம் ஃபிஷர்மேன் இல்லையா, இயற்கையிலேயே நமக்கு தைரியம் அதிகம். அதனால் இவனை ஈஸியாக உடம்புல இருந்து பிச்சு எடுத்தா அவன் ரொம்ப பெரிய கொடுக்க வச்சு அப்படியே உள்ள ரத்தத்தெல்லாம் உடனே உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு வரும், இப்படி சின்ன சின்னதாக ஓட்டை போட்டே வச்சுருக்க நண்பா, இந்த மீனை வெட்டி நாம் சாப்பிட்றப்போ எதுவும் விஷம் இருக்குமா?
உறிஞ்சி குடிச்சு வச்சிருக்கான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கடல் மேலே உயிரோடு இருக்கிறப்போ எந்த மீனும் எந்த மீனையும் வந்து வேட்டையாட முடியாது. அதனால் செத்த பிறகு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து பெரிய மீனை வந்து சாப்பிட்றதுக்காக வரும். அதில் உள்ள ரத்தத்தெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் சதையையும் சாப்பிட்டு அப்புறம் அதுவே போயிடும். அதுக்கு முன்னாடி வலையை நம்ம மேலே எடுத்தால் இந்த மாதிரி அபூர்வ மீன்களை பார்க்கலாம். மீனை புதுசாக பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி அபூர்வமான விஷயங்களை தெரிஞ்சிக்க பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.